ஐரோப்பாவிலிருந்து இளம் பெண்களை கடத்தி வந்து அவர்களை கட்டாயப்படுத்தி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியதன் மூலம் கிடைத்த பணத்தில் ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்த தம்பதியினருக்கு பிரித்தானிய நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்துள்ளது. போலந்து நாட்டை சேர்ந்த ஐம்பத்து மூன்று வயதுடைய விஸ்லா மிச்னிவிஸ் மற்றும் அவரது முப்பத்தி இரண்டு வயதுடைய மனைவி அலெக்சாண்ட்ரா டிமோசெக் ஆகியோருக்கே சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. போலந்தில் உள்ள வருமானம் குறைந்த இளம் பெண்களுக்கு குழந்தை பராமரிப்பாளர் வேலை அல்லது கடைகளில் வேலை பெற்றுத் தருவதாக கூறி பிரித்தானியாவிற்கு அழைத்து வந்துள்ளனர். பெண்கள் வந்திறங்கியவுடன் அவர்கள் பெரும் கடன் பட்டிருப்பதாக கூறி அதை திருப்பி செலுத்த வேண்டும் என மிரட்டி பாலியல் தொழிலில் ஈடுபடுத்தியுள்ளனர். இந்த விசாரணையில் பதினேழு முதல் முப்பத்தோரு வயதுடைய பதினான்கு பெண்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். இதில் ஒரு சிறுமி பதினேழு வயதில் அழைத்து வரப்பட்டு அவரது பதினெட்டாவது பிறந்த நாளுக்கு அடுத்த நாளே பாலியல் தொழிலுக்கு தள்ளப்பட்டுள்ளார். இப்பெண்கள் வாரத்தில் ஏழு நாட்களும் ஒரு நாளைக்கு இருபது மணித்தியாலங்கள் வரை வேலை செய்ய நிர்பந்திக்கப்பட்டுள்ளனர். பெண்களிடமிருந்து பறிக்கப்பட்ட பணத்தை கொண்டு இந்த தம்பதியினர் போர்ஷே மற்றும் ஆடி போன்ற விலை உயர்ந்த சொகுசு கார்களை பயன்படுத்தி ஆடம்பர வாழ்க்கை வாழ்ந்து வந்துள்ளனர். இவர்களது வீட்டிலிருந்து சுமார் பதினாறாயிரம் பவுண்டுகள் பணமும் சட்டவிரோத வருமானம் குறித்த கையேடுகளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டன. பத்தாண்டுகளாக நீடித்த இந்த விசாரணையின் முடிவில் லீட்ஸ் நீதிமன்றம் பின்வரும் தண்டனைகளை வழங்கியுள்ளது. விஸ்லா மிச்னிவிச்க்கு பதினைந்து ஆண்டுகள் சிறை தண்டனை, அலெக்சாண்ட்ரா டிமோசக்கிற்கு ஏழரை ஆண்டுகள் சிறை தண்டனை, உதவியாளரான மரியஸ் செரட்னிக்கு ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை, மார்த்தா செரட்னிக்கு சமூக சேவை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. நவீன அடிமைத்தனம் என்பது கண்ணுக்கு தெரியாமல் சமூகத்தில் மறைந்திருக்கும் ஒரு கொடிய குற்றம். இதுபோன்ற சுரண்டல்கள் குறித்து பொதுமக்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் உடனடியாக போலீசாருக்கு அறிவிக்குமாறு புலனாய்வு அதிகாரி ஹெலன் ஸ்டீல் கேட்டுக்கொண்டுள்ளார்.